தமிழ் கணிதன். நம்ம இது வரைக்கும் பார்த்தோன்னா Time and Workல ரெண்டு பார்ட் ஆல்ரெடி நம்ம போட்டுட்டோம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா மூணாவது பார்ட்டு தான். அதனுடைய தொடர்ச்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டு பார்ட் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் அதோட லிங்க் வச்சுக்க கிளிக் பண்ணி பார்த்துட்டு இங்கே வாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரெகுலராக நோட்ஸ் எடுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், டெஸ்ட் அடித்து பாருங்கள். கண்டிப்பாக TNPSC எக்ஸாமாக இருந்தாலும் சரி, TET எக்ஸாமாக இருக்கட்டும், ஃபுல் மார்க் நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், தொடர்ந்து ஃபாலோ பண்ணால் தான் முடியும். ஸோ ஃபாலோ மட்டும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வந்து டெய்லி நோட்ஸ் எடுக்க பாருங்கள், சரிங்களா? ஏன்னா மேக்ஸில் ஃபுல் மார்க் எடுக்கணும்னா ஒன்லி ப்ராக்டிஸால் மட்டும்தான் நம்மளால் முடியும், சரியா? சரி, ஓகே. நம்ம லாஸ்ட்டாக 15வது சம் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா 16வது சம்லேருந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம், சரியா? சரி, ஓகே. இதில் பாருங்கள், 16வது கொஸ்டின். ஒரு வேலையை A, B, C என்ற மூவரு முறையே 12, 24, 28 நாட்களில் செய்து முடிப்பர். அம்மூவரும் சேர்ந்து ஒரு நாள் வேலை செய்தனர். பின் சி விலகி விடுகிறார். யாரு? சி விலகிறாரு. எனில் ஏ, பி மீத வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பர் அப்படின்றாங்க. ஏன்னா ஏவோட ஒர்க்கு, பியோட ஒர்க்கு, சியோட ஒர்க்கு கொடுத்துட்டாங்க. ஏ வந்து பார்த்தோன்னா 12, பி வந்து பார்த்தோன்னா 24, சி வந்து 8. இப்போ இதுக்கு 3க்கு எல்சிஎம் எடுக்கலாமா? சி எது பெரிய நம்பர்? ஆல்ரெடி நான் எல்சிஎம் எடுக்க ஷார்ட்கட் நான் சொல்லியிருக்கேன். பெரிய நம்பர் என்னன்னு பாருங்கள், மற்ற நம்பரால் வகுப்படுச்சுன்னா அதுதான் எல்சிஎம் நான் சொன்னேன் நான். ஸோ 24 தான் பெரிய எண். இதில் 12ஆலையும் வகுப்படும், 8ஆலையும் வகுப்படும். அப்போது கண்டிப்பாக 24 தான் இதனுடைய எல்சிஎம். கரெக்டாக? கிளியராக புரியுதா? சரி, ஓகே. 24 எல்சிஎம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த நான் இவங்ககிட்ட என்ன சொல்கிறேன்னா, இவங்ககிட்ட நான் 24 ஜாக்கெட் நான் கையில் கொடுத்ததை நான் கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஏன்னா மொத்தம் நான் 24 ஜாக்கெட் நான் கையில் கொடுத்ததை நினச்சிக்கிறேன். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ பாருங்களேன், இப்போது ஏ வந்து 12 நாளில் 24 ஜாக்கெட் சாப்பிட்றாரு. கரெக்ட் தானே? ஏ வந்து எத்தனை நாளில் முடிக்கிறாரு? 12 நாளில் 24 ஜாக்கெட்டை சாப்பிட்றாரு. பாருங்க, 12 நாளில் 24 ஜாக்கெட் சாப்பிட்றாருன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டாக சாப்பிட்டா தானே இந்த 24 ஜாக்கெட்டை கம்ப்ளீட் பண்ண முடியும். கிளியராக புரியுதா? அதே ஒர்க்கை பி வந்து 24 நாளில் 24 ஜாக்கெட் சாப்பிட்றாருன்னா ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா சாப்பிடணும். கரெக்டாக? சி வந்து 8 நாளில் 24 ஜாக்கெட் சாப்பிட்றாருன்னா ஒரு நாளைக்கு 3 3ஆக சாப்பிடணும். கரெக்டாக? ஏன்னா மூவெட்டு 24. இது வரைக்கும் ஓகே. இது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்க டேட்டாவை எழுதியாச்சு. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க? அம்மூவரும் சேர்ந்து ஒரு நாள் வேலை செய்தனர் அப்படின்றாங்க. அம்மூவரும் சேர்ந்து ஒரு நாள் வேலை செய்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது A plus B plus C மூணு பேருமே சேர்ந்து ஒரு நாள் வேலை செய்கிறாங்க. ஏ வந்து ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிடுவார்? 2 சாக்லேட் சாப்பிடுவார். பி வந்து ஒரு நாளைக்கு ஒரு சாக்லேட் சாப்பிடுவார். சி வந்து ஒரு நாளைக்கு 3 சாக்லேட் சாப்பிடுவார். ஸோ 3 பேரும் சேர்ந்து மொத்தம் ஒரு நாளைக்கு 6 சாக்லேட் சாப்பிடுவாங்க.
கிளியராக புரிஞ்சுதா? மொத்தம் எத்தனை சாக்லேட் சாப்பிடுவாங்க? 6 சாக்லேட். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 3 பேருமே சேர்ந்து ஒரு நாள் தான் வேலை செய்கிறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு 6 சாக்லேட் சாப்பிட்டுட்டு சீன்றவர் என்ன அவர் விலகிறார். அப்போது நான் மொத்தம் 24 சாக்லேட் நான் கையில் கொடுத்தேன். மீதி இருக்கா இல்லையா? இருக்குது. மொத்தம் 24ல் ஃபஸ்ட்டு டே 6 சாக்லேட் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. மீதி 18 இருக்குது. இந்த 18 சாக்லேட்டை யார் யார் சாப்பிடணும்? ஏவும் பியும் சேர்ந்து. ஓகேவா? அப்போ ஏவும் பியும் சேர்ந்து இந்த 18 சாக்லேட்டை சாப்பிடணும். ஓகேவா? ஸோ ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 சாக்லேட் தான் சாப்பிடுவார். பி வந்து பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு 1 சாக்லேட் தான் சாப்பிடுவார். 2 பேர் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு 3 சாக்லேட் சாப்பிடுவாங்க. ஓகேவா? ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிடுவாங்க? 2 பேர் சேர்ந்து 3 சாக்லேட் சாப்பிடுவாங்க. இப்போ கையில் இருக்கிறது எவ்வளவு? 18 சாக்லேட் இருக்குது. இந்த 18 சாக்லேட்டை ஒரு நாளைக்கு 3 3 சாப்பிட்டாங்கன்னா 6 நாள் முடிச்சிருவாங்களா பாருங்க. 1 3 3 6 3 18. ஸோ 6 நாளில் இந்த வேலை முடிஞ்சிடும். கிளியராக புரிஞ்சுதா? ஓகே. ஸோ அடுத்த ஒரு சம் பாருங்களேன். பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். ஏன்னா இந்த கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, ஒரு வேலையை ஏ மற்றும் பி முறையே 9, 15 நாட்களில் முடிப்பார். ஏ அந்த வேலையை தொடங்கி இருவரும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என மாறி மாறி வேலை செய்தால் அந்த வேலை முடியாகும் நாட்கள் என்ன அப்படின்றாங்க. சரியா? ஓகே. ஏ வந்து எத்தனை நாள் முடிப்பார்? 9 நாள் முடிப்பார். பி வந்து 15 நாள் முடிப்பார். ஸோ இது ரெண்டு எல்சிஎம் எடுக்க போகிறோம். இதில் பெரிய நம்பர் என்ன? 15. ஸோ 15 9ஆல் வகுப்படுமான்னு பாருங்க, வகுப்படாது. அப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, வகுப்படுச்சுன்னா அதுதான் எல்சிஎம். அப்படி வகுப்படலைன்னா 15ஓட அடுத்த மடங்கு என்ன? 30. 30 9ஆல் வகுப்படுமா? வகுப்படாது. இப்போ 15 அதுக்கு அடுத்த மடங்கு பார்த்தோன்னா 45. இந்த 45 9ஆல் கண்டிப்பாக வகுப்படும். கிளியரா? ஓகே. இப்போ பாருங்க, இந்த 45 சாக்லேட்டை ஏன்ற ஒரு 9 நாளில் சாப்பிட்டு முடிக்கிறாருன்னா ஒரு நாளைக்கு 5 5 சாப்பிடணும். கரெக்ட் தானே? ஓகே. இதே 45 சாக்லேட்டை பீன்றவர் 15 நாளில் சாப்பிட்டு முடிக்கிறாருன்னா ஒரு நாளைக்கு 3 3 சாப்பிடணும். கரெக்டா? ஏன்னா 15 3 45. ஓகே. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இருவரும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்கிறாங்க. யார் ஃபர்ஸ்ட் வேலைக்கு வராங்கன்னா ஏ அந்த வேலையை தொடங்குறாரு. ஏ வந்து முதல் நாள் வேலைக்கு வந்திருப்பார். கரெக்டா? அப்படியே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்கிறாங்க. அப்போது ஏ வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து எத்தனை சாக்லேட் அவரால் 5 சாக்லேட் சாப்பிட முடியுமா? ஏ வந்து ஏவால் எத்தனை சாக்லேட் சாப்பிட முடியும்? 5 சாக்லேட் சாப்பிட முடியும். நம்ம பார்த்துட்டோம். கரெக்டாக தானே? ஏவால் ஒரு நாளைக்கு 5 சாக்லேட் தான் சாப்பிட முடியும். அப்போ ஏ வந்து முதல் நாள் வந்து 5 சாக்லேட் சாப்பிட்டுப்பாரு. அடுத்து பி வந்து 3 சாக்லேட் சாப்பிட்டுப்பாரு. அடுத்து ஏ 5 பி 3 இப்படி மாறி மாறி வருவாங்க. நம்மளுக்கு எப்போ ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா எப்போ 45 சாக்லேட் கம்ப்ளீட் ஆகுதோ அப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்தோன்னா 45 சாக்லேட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்போ எத்தனை நாள் வேலை செஞ்சுருக்காங்கன்னா மாறி மாறி வேலை செஞ்சுருக்காங்க பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11. 11வது நாளில் 45 சாக்லேட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ 11 நாளில் அந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. கிளியராக புரிஞ்சுதா? ஸோ ஆன்சர் என்ன? 11 days. ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல? கண்டிப்பாக. ஏன்னா ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? சரி, ஓகே. பாருங்கள், இந்த மாடல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மடங்கு பேஸ் பண்ணி வரும். ஓகேவா? ஸோ மடங்கு பேஸ் பண்ணி வந்தாலே ரொம்ப ஈஸி. பாருங்க, ஏ என்பவர் பியை விட 2 மடங்கு வேகமானவர். இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை 18 நாட்களில் முடித்தால் ஏ மட்டும் அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்றாங்க.
ஓகேவா? இதில் யார் திறமையானவங்கன்னு ஃபர்ஸ்ட் நீங்கள் பாருங்கள். ஏவா பியான்னு பாருங்கள். ஏ தான் பியை விட இரு மடங்கு திறமையானவர். அப்போது ஏ தான் திறமையானவர், கரெக்டா? ஸோ இந்த மாதிரி மடங்குன்னு வந்தாலே ஏபி ஏ ப்ளஸ் பின்னு போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நல்லா கவனிங்க, பியை விட யார் திறமையானவர்? ஏ தான் திறமையானவர். எத்தனை மடங்கு? இரு மடங்கு. அப்போது பி வந்து ஒரு மடங்கா இருந்தா ஏ வந்து இரு மடங்கு திறமையானவர். அப்போ 2 போட்டுக்கலாமா? ஓகே, அப்போ ஏ ப்ளஸ் பி எவ்வளவு? 3. இங்கே 3 போட்டுக்கலாமா? ஓகே. இப்போது மடங்குன்னு வந்தாலே நல்லா புரிஞ்சுங்க, மடங்குன்னு வந்தாலே யாரோட ஒர்க்கை கண்டுபிடிக்கிறோமோ அவங்களோட ஒர்க்கை விட்டுட்டு மற்ற ரெண்டு பேரையும் மல்டிபிள் பண்ணுங்க. இப்போது நான் ஏவோட ஒர்க்கை நான் மல்டிபிள் பண்ண போறேன்னா ஏவை மட்டும் விட்டுருவேன். மற்ற ரெண்டையும் பாருங்க, 1 3 3, அதை ஏக்கு நேரம் போட்டுருங்க. புரிஞ்சதா? பி வேணும்னா பியை மட்டும் விட்டுட்டு மற்ற ரெண்டையும் பாருங்க. மற்ற ரெண்டுனா இது ரெண்டையும் பெருக்கி பாருங்க, 2 3 6. ஏ ப்ளஸ் பி வேணும்னா ஏ ப்ளஸ் பியை மட்டும் விட்டுருங்க, இது ரெண்டையும் பெருக்குங்க, ஓ 2 2. இப்போ நம்ம கொஸ்டினில் இப்போ பார்ப்போம், யாரோட வேலை கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் ஃபர்ஸ்ட் நான் பார்க்கணும். ஓகேவா? இருவரும் சேர்ந்து அந்த வேலையை 18 நாட்களில் முடிப்பர் அப்படின்றாங்க. ஓகேவா? ரெண்டு பேருமே சேர்ந்து எத்தனை நாள் முடிப்பாங்க? 18 நாளில் முடிச்சிருவாங்களாம். ஆனால் ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் முடிப்பாங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். 2 நாள் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? ஏவும் சியும் சேர்ந்து ஒரு வேலையை 2 நாளில் முடிப்பாங்கன்னு நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஆனால் கொஸ்டின்ல என்ன சொல்றாங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து 18 நாளில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த ரெண்டை நான் 18ஆ மாற்றணும். அப்போ எதால பெருக்குனா 18, 9ஆல பெருக்குனா 18. கிளியரா? ஸோ இங்கே நான் 9ஆல பெருக்குனா எல்லாத்தையும் 9ஆல பெருக்கிறேங்க. இங்கேயும் 9ஆல பெருக்கிறணும், இங்கேயும் 9ஆல பெருக்கணும். இப்போ பாருங்க, மூ 9 27. அப்போ ஏ மட்டும் அந்த வேலையை முடிக்கிறதுக்கு 27 நாட்கள் ஆகும். இதே கொஸ்டின்ல பி கேட்டாங்கன்னா 6 9 54. அப்போ பி வந்து 54 நாளில் முடிப்பார். ஏ ப்ளஸ் பி வந்து பாருங்க, இரும்போது 18 நாளில் முடிப்பாங்க. ஸோ இப்போ கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க? ஏ மட்டும்தான். அப்போ ஏ 27 நாளில் முடிப்பார். பி கேட்டிருந்தா பி 54 நாளில் முடிப்பார். கிளியராக புரிஞ்சதா? இதே மாதிரி மாடலில் இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன். இதில் பாருங்க, ஏ என்பவர் பி என்பவரை காட்டிலும் 3 மடங்கு வேகமானவர். 3 மடங்கு வேகமானவர். ஓகேவா? பி ஆனவர் ஒரு வேலையை 24 நாட்களில் முடிப்பார் எனில் இருவரும் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்றாங்க. யாரு? ஏ தான் திறமையானவர். யாரோட? பியை விட. ஓகேவா? அப்போ பி வந்து பாருங்க 1 அப்படின்னா ஏ வந்து 3. அப்போ ஏ பிளஸ் பி எவ்வளவு? 4. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் நம்ம எழுதியாச்சா? ஓகே. இப்போ நான் ஏ கண்டுபிடிக்க போறேன்னா ஏவை மட்டும் விட்டுருவோம், மற்ற ரெண்டு பேர் இருக்குங்க. ஸோ 1 4, அது ஏக்கு நேரம் போட்டுருணும். இப்போ பி வேணும்னா பியை மட்டும் விட்டுருவோம், மற்ற ரெண்டையும் பாருங்க, ஏவையும் ஏ ப்ளஸ் பியும் பெருக்குங்க. ஓகேவா? அப்போ 3 × 4 எவ்வளவு? 12. அது பிக்கு நேரம் போட்டுருணும். ஏ ப்ளஸ் பி வேணும்னா ஏ ப்ளஸ் பியை மட்டும் விட்டுருங்க, மற்ற ரெண்டையும் பாருங்க, 1 3 3, அது ஏ ப்ளஸ் பிக்கு நேரம் போட்டுருவோம். ஓகே.
இப்போ கொஸ்டினில் யாரோட வேலை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பி ஆனவர் ஒரு வேலை 24 நாட்களில் முடிப்பார் அப்படின்றாங்க. எங்கே பி இருக்கு? இங்கே இருக்கு பி. இதில் நம்ம எத்தனை நாள் கண்டுபிடிச்சிருக்கோம்? 12 நாள் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் கொஸ்டினில் 24 நாள் கொடுத்துருவாங்க. யாரோட வேலை கொடுத்துருவாங்களோ அவங்களோட வேலையை தான் பார்க்கணும். அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஓகேவா? கொஸ்டினில் 24 நாள் கொடுத்துருவாங்க. இங்கே பி வந்து பார்த்தோன்னா 12 நாள். அப்போ இந்த 12 24 மாற்றணும். அப்போ எதால் பெருக்குனா 24? ரெண்டால் பெருக்குனா 24. அப்போ எல்லாத்தையும் ரெண்டால் பெருக்கிறீங்க, அவ்வளோதான் ஆன்சர். பாருங்க, 2 8. ஏ வந்து அந்த வேலையை எத்தனை நாள் முடிப்பார்? 8 நாள் முடிப்பார். பி வந்து பார்த்தோன்னா 2 12 24. பி வந்து எத்தனை நாள் முடிப்பார்? 24 நாள் முடிப்பார். ஏ ப்ளஸ் பி அளவு 3 2 6. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள் முடிப்பாங்க? 6 நாளில் முடிப்பாங்க. கிளியராக புரிஞ்சுதா நான் என்ன பண்ணுனேன்னு? ஓகேவா? சரி, ஓகே. ஸோ அடுத்த ஒரு சம் பாருங்களேன். இதுவுமே ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். பாருங்க, அமுதா ஒரு வேலையை 18 நாட்களில் செய்வார். அஞ்சலி அமுதாவை விட வேலை செய்வதில் 2 மடங்கு திறமைசாலி. இருவரும் இணைந்து அந்த வேலையை செய்தால் அந்த வேலை எத்தனை நாட்களில் முடியும் அப்படின்றாங்க. ஓகே, இப்போ நான் என்ன பண்றேன், இவங்க அமுதா, சரியா? அமுதா அமுதா அஞ்சலி அப்படின்னு வச்சுக்க. இப்போ அமுதா ப்ளஸ் அஞ்சலி, சரியா? அஞ்சலி அப்படின்னு போட்டு வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ யார் திறமையானு ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். அஞ்சலி அமுதாவை விட வேலை செய்வதில் 2 மடங்கு திறமையானவர். ஸோ அஞ்சலி தான் யார்? அமுதாவோட திறமையானவர். ஓகேவா? அமுதாவோட அஞ்சலி தான் திறமையானவர். அப்போது அமுதா 1 ஆச்சுன்னா அஞ்சலி எத்தனை மடங்கு திறமையானவர்? 2 மடங்கு. அப்போ இங்கே 2. அப்போ அஞ்சலி ப்ளஸ் அமுதா அளவு 3. இப்போ அமுதா வேணும்னா அமுதாவை மட்டும் விட்டுருவோம், மற்ற 2 பேருக்கும். ஓகேவா? 2 3 6. 6 வந்து எங்கே அமுதாவுக்கு நேரம் போட்டுடணும். அஞ்சலி வேணும்னா அஞ்சலி மட்டும் விட்டுறணும், மற்ற 2 பேருங்க. 1 3 3. ஸோ இங்கே 3 போட்டுறணும். அமுதா ப்ளஸ் அஞ்சலி வேணும்னா அமுதா ப்ளஸ் அஞ்சலி மட்டும் விட்டுருவோம், மற்ற 2 பேருங்க. ஓ 2 2. ஓகேவா? இப்போ கொஸ்டினில் யாரோட வேலை கொடுத்துருக்காங்க? அமுதாவோட வேலையை கொடுத்துருக்காங்க. அமுதா எத்தனை நாள்? 18 நாள் கொடுத்துருக்காங்க. எங்கே அமுதா இருக்காங்க? இங்கே இருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், அமுதா வந்து 6 நாள் தான் வருது. அப்போது இந்த 6 18ஆ மாற்றணும், கரெக்ட் தானே? அப்போ எதால் பெருக்குனா 18? 3ஆல் பெருக்குனா 18. அப்போது இதையும் 3ஆல் பெருக்கிறீங்க, இதையும் 3ஆல் பெருக்கிறீங்க. அப்போ பாருங்கள், 6 3 18, இங்கே 3 3 9, 2 3 6. கிளியரா? இதில் யாரோட வேலை கேட்டுருக்காங்க? இருவரும் இணைந்து அப்படின்றாங்க. அப்போ இருவரும் இணைந்து எத்தனை நாள் முடிப்பாங்க அந்த வேலையை? 6 நாட்களில் முடிச்சிருவாங்க. கிளியரா? ஓகே. ஸோ இன்னொரு சம் பாருங்க. இதில் பாருங்க. ஓகே, இதில் பாருங்க, ஏ ஆனவர் ஒரு வேலையை 45 நாட்களில் முடிப்பார். அவர் 15 நாட்கள் மட்டுமே வேலை செய்கிறார். மீதமுள்ள வேலையை பி ஆனவர் 24 நாட்களில் முடிக்கிறார் எனில் இருவரும் இணைந்து 80% வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்றாங்க. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ கவனிங்களேன், ஏன்றவர் 45 நாளில் ஒரு வேலையை முடிச்சிருவார். ஓகேவா? அவர் 15 நாள் மட்டும்தான் வேலை செஞ்சிருக்காரு. அப்போ ஏவோட இன்னும் 30 நாள் வேலை இருக்குது. கரெக்டாக புரியுதா? ஏவோட 30 நாள் வேலை இருக்குது. அந்த 30 நாள் வேலையை பின்றவர் 24 நாளில் முடிக்கிறாரு. ஓகேவா? அந்த 30 நாள் வேலையை, அதாவது ஏவோட மீதி 30 நாள் வேலையை பின்றவர், சாரி வெயிட், ஓகே, அந்த 30 நாள் வேலையை பின்றவர் என்ன பண்ணுறாரு? 24 நாளில் முடிக்கிறார். கரெக்ட் தானே? இந்த வெயிட் பண்ணுங்க கொஞ்சம். ஓகே, ஸோ ஏவோட 30 நாள் வேலையை பி வந்து எத்தனை நாளில் முடிக்கிறாரு? 24 நாளில் முடிக்கிறாரு. சரியா? ஓகே, இப்போ அதாவது இந்த 30 நாள் வேலைன்றது என்னன்னா மீதி ஏவோட மீதி வேலை தான். அப்போது ஏவோட முழு வேலையை முடிக்க பிக்கு எத்தனை நாட்கள் ஆகும் நம்ம கண்டுபிடிக்கணும். கிளியராக புரிஞ்சுதா? ஓகே, ஏன்னா ஏவோட முழு வேலையும் கண்டுபிடிக்கணும். சரியா? சரி, ஓகே. இப்போ பாருங்களேன், இதை நான் ரெண்டால் அடிக்கிறேன். இதை நான் ரெண்டால் அடித்தா 15 2 30, இது ரெண்டால் அடித்தா 12 2 24. இப்போ கவனிங்க, ஒரே ஒரு நிமிஷம். ஏன் அடிக்கிறேன்னு நான் தெளிவாக சொன்னேன். ஏவோட 30 நாள் வேலையை பி 24 நாளில் முடிக்கிறாரு. அதேமாதிரி இன்னும் நான் சுருக்கி பார்த்தா ஏவோட 15 நாள் வேலையை பி 12 நாளில் முடிப்பார். ஓகேவா? கிளியர். ஏவோட முழு வேலை அளவு 45 நாள் வேலை. கரெக்டாக? ஏவோட முழு வேலை அளவு 45 நாள் வேலை. ஆனால் ஏவோட 15 நாள் வேலை தெரியும். அப்போ இந்த 15 எதால் பெருக்குனா 45, 3 பெருக்குனா 45. கரெக்டாக? அப்போ இந்த பக்கமும் 3 பெருக்குங்க, 3 12 36. அப்போது ஏவோட 45 நாள் வேலையை பி செஞ்சால் 36 நாட்கள் ஆகும். கிளியரா? சரி, ஓகே, இது நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்படி இல்லைன்னா இன்னொரு வழி இருக்குது. என்னன்னா பியோட வேலை நான் கண்டுபிடிக்க போகிறேன். ஏன்னா பி வந்து முழு வேலையும் செய்யறதுக்கு எத்தனை நாள் ஆகும் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா ஏவோட 30 நாள் வேலை கீழே. ஓகேவா? இது எத்தனை நாள் முடிக்கிறாரு? பி 24 நாள் முடிக்கிறாரு, அது மேலே. ஸோ ஏவோட மொத்த நாள் வேலை அளவு 45. ஸோ அது மல்டிப்ளிகேஷன். ஸோ இதை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணால் 36 நாள் கிடைக்கும். கிளியரா? ஸோ இது வரைக்கும் ஓகே. ஏவோட வேலை கண்டுபிடிச்சாச்சு, பியோட வேலை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இவங்களோட இரண்டு பேரும் சேர்ந்து அந்த முழு வேலையை எத்தனை நாள் முடிப்பாங்க நம்ம கண்டுபிடிப்போம். ஓகேவா? ஏ வந்து 45, பி வந்து 36. இது ரெண்டு கழிச்சு அளவு 180. அப்போ இதில் எத்தனை 45 180, 4 45 180, எத்தனை 36 180, 3 30, சரி 5 36 180. ஓகே, ஸோ ஏ வந்து ஒரு நாளைக்கு 4 4 சாக்லேட்டை சாப்பிடுவார். பி வந்து பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு 5 5 சாக்லேட்டை சாப்பிடுவார். ஏன்னா 45 நாளில் 4 4 சாக்லேட்டை சாப்பிட்டா தான் 150 சாக்லேட்டை சாப்பிட முடியும். அதே 36 நாள் 5 5 சாக்லேட்டை சாப்பிட்டா தான் 150 சாக்லேட்டை 36 நாளில் முடிக்க முடியும். சரியா? ஓகே, இப்போ இவரு ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை செய்ய போகிறாங்க. ஏவும் பியும் சேர்ந்து வேலை செய்ய போகிறாங்க.
மொத்தம் எத்தனை சாக்லேட் இருக்குது? 180 சாக்லேட் இருக்குது. ஏ வந்து ஒரு நாளைக்கு 4 சாக்லேட் சாப்பிட முடியும். பியால் ஒரு நாளைக்கு 5 சாக்லேட் சாப்பிட முடியும். ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு 9 சாக்லேட் சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு 9 9ஆக சாப்பிட்டாங்கன்னா 150 சாக்லேட் எத்தனை நாளில் முடிச்சிருவாங்க? 20 நாளில் முடிச்சிருவாங்க. ஓகேவா? ஸோ அப்படின்னு தான் அடிச்சிருங்க பாருங்க. 1 9 9 20 9 180. ஸோ ஆன்சர் வந்து 20 சார் அப்படின்னா இல்லை, அந்த 20ன்றது என்னது? அந்த முழு வேலையை முடிக்கிறதுக்கான நாட்கள் தான். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 80% வேலை செஞ்சால் போதும், அதுக்கு எத்தனை நாள் ஆகுன்றாங்க. அப்போது மொத்த முழு வேலையளவு 20 நாள் வேலை, அந்த 20ல் 80% வேலை முடித்தா போதும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த 20ல் 80% எவ்வளோன்னு கண்டுபிடிப்போம். பாருங்கள், இந்த 0 இந்த 0 அடிச்சிடலாம். இதில் 2 5 இருக்கும், இதில் 4 5 இருக்கும். அடுத்து ஓரன் 2 2 2 4. அப்போ 2 × 8 எவ்வளவு? 16. சரியா? அப்போது இது அதோட 80% வேலை எவ்வளவு? 16 நாளில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. கிளியராக புரிஞ்சுதா? ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ இதுக்கு வரைக்கும் பார்த்தோன்னா வேறு மாதிரி இருந்தாங்க. இப்போ வந்து பர்சன்டேஜ் ஓரியன்டாக கேட்பாங்க. எப்படின்னா நம்ம மடங்கு நம்ம பார்த்தோம்ல, 2 மடங்கு திறமையானவர், 3 மடங்கு திறமையானவர் நம்ம பார்த்தோம். சரியா? அதே மாதிரி இவர் 60% கூடுதல் திறமையானவர், 80% கூடுதல் திறமையானவர்னு கேட்பாங்க. ஸோ அது எப்படி நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஏ ஒரு வேலையை 12 நாட்களில் முடிப்பார். பி என்பவர் ஏயை விட 60% திறமையுடையவர் எனில் அந்த வேலையை பி மட்டும் எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்றாங்க. இப்போ கவனிங்க, ஏ வந்து 12 நாள் முடிப்பார்னு கொடுத்துட்டாங்க. பி என்பவர் ஏயை விட எத்தனை பர்சன்டேஜ் அதிகம்? 60% அதிகம்ன்றாங்க. ஏவை விட பி தான் 60% அதிகம். ஓகேவா? அப்போ ஏ வந்து 100% இருந்தால் பி வந்து 60% அதிகமாக இருப்பாரா? 160% இருக்கும். இந்த மாதிரி பர்சன்டேஜ் கம்பேர் பண்ணி வந்தாங்கன்னா அதை ரேஷியோக்கு மாற்றிக்கோங்க. ஸோ மாற்றினா பாருங்கள், இந்த 0 இந்த 0 அடிச்சிடலாம். இதில் 5 2 இருக்கும், இதில் 8 2 இருக்கும். அப்போ 5:2 ரேஷியோ அப்படின்ற ரேஷியோவில் தான் அவங்க வேலை பார்த்துருப்பாங்க. கிளியராக நல்லா புரிஞ்சுங்க. பர்சன்டேஜில் கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும்? அது ரேஷியோக்கு மாற்றிக்கணும். ஓகே, இப்போ கேள்வி யாரோட வேலை? அதே வேலையை பி மட்டும் முடிக்கணும். அப்போ பி இதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா யாரோட வேலை கேட்குறாங்களோ அவங்களோட ரேஷியோ தான் கீழே இருக்கணும். ஸோ யாரோட வேலை? பியோட வேலை கண்டுபிடிக்கணும். அப்போ பியோட ரேஷியோ அளவு 8, அது கீழே. ஓகேவா? ஓகே, அப்போ ஏவோட ரேஷியோ மீதி இருக்கிறவர் யார்? ஏவோட ரேஷியோ மேலே. ஸோ ஏவோட ரேஷியோ அளவு இங்கே 5. கிளியரா புரியுதா உங்களுக்கு? யாரோட ரேஷியோ யாரோட வேலை கேட்டுருக்காங்களோ அவங்களோட ரேஷியோ கீழே போட்டுடணும், இன்னொருத்தரோட ரேஷியோ மேலே போட்டுடணும். இன்ட்டு இவங்க கொடுத்துருப்பாங்களா ஒரு நாள், அந்த நாட்களால் பெருக்கணுங்க. அவ்வளோதான் ஆன்சர். கிளியராக புரிஞ்சுதா? நான் மறுபடியும் நான் சொல்கிறேன், பர்சன்டேஜில் கொடுத்தாலே நீங்கள் ரேஷியோக்கு மாற்றிக்கோங்க. யாரோட வேலை கேட்குறாங்களோ அவங்களோட ரேஷியோ கீழே போடுங்க, இன்னொருத்தரோட ரேஷியோ மேலே போட்டுருங்க. இன்ட்டு அவங்க கொஷினில் நாட்கள் கொடுத்துருப்பாங்க, அந்த நாட்களால் பெருக்கிறீங்க. பாருங்கள், இதை 4ஆல் அடிக்கலாம்.
ஓகேவா? இதில் 2 4 8, இதில் 3 4 12. ஸோ இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ 5 3 15. ஸோ 15/2ன்னு வரும். ஸோ 15/2, 15 ரெண்டால் வகுத்தால் 7.5 நாட்கள் ஆகும். ஓகே தானே? இப்படி இல்லைன்னா பாருங்கள், ஓ 2 7 2 14, மீதி எவ்வளோ இருக்குது? 1 இருக்குது. மீதி 1 மேலே 2 கீழே 7 சைடில். அப்போ 7 1/2 நாட்கள் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியராக புரிஞ்சுதா? பர்சன்டேஜ் தான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ அதேமாதிரி இதை நம்ம பண்ணலாமா? பாருங்கள், ராம் என்பவர் ஒரு வேலையை 15 நாட்களில் முடிக்கிறார். ரஹீம் ராமுவை விட 50% விரைவாக முடிப்பார் எனில் ரஹீம் மட்டும் தனியாக அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு கேட்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ரேஷியோக்கு மாற்றிக்கிறோம். யார் திறமையானவர்? ரஹீம்ன்றவர் ராமுவை விட 50% விரைவாக முடிப்பார். ஓகேவா? ஸோ ரஹீம்ன்றதில் நான் ஹீ போட்டுக்கிறேன், நான் ராம இம்மூன் மூணு போட்டுக்கிறேன். ஓகேவா? ஓகே. ஸோ இதில் யார் திறமையானவர்? ரஹீம் தான். ரஹீம் என்பவர் ராமுவை விட எவ்வளோ 50% திறமையானவர். அப்போது ராமு 100% இருந்தால் ரஹீம் எவ்வளவு? 150% இருப்பார். இதை நம்ம அடிச்சுக்கலாமா பாருங்கள். 0 0, இதில் 2 5 இருக்கும், சரி 3 5 இருக்கும், இதில் 2 5 இருக்கும். அப்போ இவங்க ரேஷியோ என்ன? 3:2. ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். யாரோட வேலை கேட்டுக்காங்கன்னு பாருங்கள். ரஹீம் மட்டும். ஓகே, அப்போ ரஹீமோட ரேஷியோ அளவு 3, அவங்களோட ரேஷியோ கீழே, இன்னொருத்தரோட ரேஷியோ மேலேன்னு சொல்லிட்டேன் 2, இன்ட்டு அவங்க கொடுத்த நாள் எவ்வளவு? 15. அவ்வளோதான் ஆன்சர். நம்ம சுருக்கலாமா பாருங்கள். 1 3 3, 5 3 15, அப்போ 2 5 அளவு 10. ஸோ அந்த வேலையை எத்தனை நாள் முடியும்? 10 நாளில் முடியும். கிளியரா? ஓகே, இன்னொரு மாடல் பாருங்களேன். இதில் பாருங்கள், ஒரு வேலையை ஏ 16 நாட்களில் முடிப்பார். பி என்பவர் ஏயை விட 60% திறமையானவர் எனில் பி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்றாங்க. ஓகேவா? ஸோ ஓகே, இதில் யார் திறமையானவர்? பி என்பவர் ஏஐ விட, பி தான் திறமையானவர் ஏஐ விட. அப்போ ஏன் 100% பி வந்து 160%. இப்போ இந்த 0 இந்த 0 அடிச்சலாம். இதில் 2 அடிக்கலாம், 5 2 இருக்கும், இதில் 8 2 இருக்கும். அப்போ ரேஷியோ பார்த்தீங்கன்னா 5:8. ஓகே, இப்போ யாரோட வேலை கேட்டிருக்காங்க? பி மட்டும். அப்போ பியோட ரேஷியோ அளவு 8, 8 கீழே, இன்னொருத்தரோட ரேஷியோன்னா 5, ஸோ 5 மேலே இன்ட்டு அவங்க கொடுத்த நாள் எவ்வளவு? 16. இப்போ பாருங்கள், ஓர் 8 8, 2 8 16. ஸோ 2 5 10 தான் ஆன்சர். கிளியராக புரிஞ்சுதா? நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு புரியுதா? ஓகேவா? சரி, ஓகே. இதில் பாருங்கள், ஏ ஆனவர் பியை விட 3 மடங்கு வேகமானவர். அவரால் அந்த வேலையை பி எடுத்துக்கொண்ட நேரத்தை விட 24 நாட்கள் குறைவாக எடுத்துக்கொள்ள முடிகிறது. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஏன்றவர் பியை விட 3 மடங்கு வேகமானவர் தான். ஆனால் இதுக்கு முன்னாடி மடங்கு மாடல் பார்த்தோம், அதில் யாராவது ஒருத்தரோட வேலையை கொடுத்துருப்பாங்க, கரெக்டா? பட் இங்கே அப்படி கொடுக்கல. எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஏன்றவர் பியை விட 3 மடங்கு வேகமானவர், அவரால் அந்த வேலையை பி எடுத்துக்கொண்ட நேரத்தை விட, பி எவ்வளோ நேரம் எடுத்துப்பாரோ அந்த நேரத்தை விட ஏன்றவர் 24 நாட்கள் குறைவாக எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்றாங்க. புரியுதா உங்களுக்கு? பி வந்து எவ்வளோ நாள் எடுப்பாரோ அதை விட ஏன்றவர் 24 நாட்களுக்கு முன்னாடியே வேலையை முடிச்சிருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பார் அப்படின்றாங்க. அப்போது யாரோட வேலையும் கரெக்டாக அவங்க கொடுக்கல. கிளியராக புரியுதா உங்களுக்கு? ஓகே, அப்போ கவனிங்க, ஏ வந்து எத்தனை மடங்கு? 3 மடங்கு. அப்போ பி வந்து 1 மடங்குனா ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸ் அளவு 2 மடங்கு. ஓகே தானே? ஸோ இந்த 2 மடங்குன்றது என்ன? வித்தியாசம் தான். அதே மாதிரி இந்த 24 நாள்ன்றது என்னது? அவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். கரெக்டாக புரியுதா? 24 நாட்களுக்கு முன்னாடியே வேலையை முடிச்சிருவாரு. அப்போ ஏவுக்கும் பிக்கும் இடையான வித்தியாசம் எவ்வளவு? வித்தியாசமான நாட்கள் 24 நாட்கள். அப்போ மடங்குல வித்தியாசம் அளவு 2, நாட்கள் வித்தியாசம் அளவு 24. ஸோ அப்போ இந்த 2 24ஆல் முடிச்சிட்டோம்னா, வகுத்துட்டோம்னா நம்மளுக்கு என்னது? 12 அப்படின்னு கிடைக்கும். புரிஞ்சதை நான் சொல்கிறது? இந்த 12ன்றது யாரோட வேலையாக இருக்கும் சார் அப்படின்னா, இதில் யார் திறமையானவர்? ஏ தான் திறமையானவர். அப்போ ஏ தான் எத்தனை நாள்? 12 நாள். அவ்வளோதான். ஏவோட நாளை கண்டுபிடிச்சாச்சு. அப்போ பி எத்தனை நாளாக இருப்பார்? அவர் 24 நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிடுவார். அப்போ 12 + 24 36 நாள். கிளியரா? ஓகே, இப்போ ஏவோட வேலையும் கண்டுபிடிச்சாச்சு, பியோட வேலையும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அவங்க ரெண்டுமே சேர்ந்து வேலை செய்யணும். அப்போ 12க்கு 36 கழிச்சு மேலும் 36 தான். ஏன்னா 12 36 12ஆல் வகுப்படும். அப்போ இதில் எத்தனை 12 36, 3 12 36, 1 36 36. ஓகே, ஸோ மொத்தம் 36 சாக்லேட் சாப்பிட்ருக்கோம் கொடுத்துருக்கோம். ஏன்று ஒரு நாளைக்கு 3 3 சாப்பிடுவார், பின்றவர் ஒரு நாளைக்கு 1 1 சாப்பிடுவாங்க. ஸோ ரெண்டு பேர் சேர்ந்தால் ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிடுவாங்க? 4 நாளாக சாப்பிடுவாங்க. ஓகேவா? மொத்தம் 36 ஜாக்கெட் கொடுத்துருக்கோம். ரெண்டு பேருமே சேர்ந்தாங்களா ஒரு நாளைக்கு 4 நாளாக சாப்பிடுவாங்க. ஒரு நாள் 4 நாளாக சாப்பிட்டாங்கன்னா 36 ஜாக்கெட் எத்தனை நாள் முடிச்சிருப்பாங்க? 9 நாள் முடிச்சிருப்பாங்க. கரெக்ட் தானே? ஒரு நாள் 9 நாள் 36. அப்போ 9 நாளாக அந்த வேலையை முடிச்சிருப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் பார்த்தா நமக்கு Time and Work topic முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா Time and Work டாப்பிக்கில் வந்து பார்த்தோன்னா இன்னும் நேர்மாறல், எதிர்மாறல், செயின் ரூல், கலப்பு மாறல் இருக்குது. ஸோ இந்த 3 டாப்பிக்கும் Time and Workல தான் வரும். ஓகேவா? ஸோ ஓகே, ஸோ இதை பேஸ் பண்ணி அடுத்த ஒரு டாபிக் என்னென்னா குழாய் கணக்கு இருக்குது. இதை முடிச்சுட்டு நம்ம நேர்மாறல், எதிர்மாறல், கலப்பு மாறல் டாபிக் நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நான் ரெகுலராக நோட்ஸ் எடுங்க. மேக்ஸுக்கு நான் இருக்கேன், மற்ற பாடங்கள் நீங்கள் நல்லா படிங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி நம்மளோட வீடியோஸை பார்க்க வைங்க. ஸோ நாளை இதனுடைய தொடர்ச்சியை நம்ம நாளை பார்க்கலாம். Thank you so much.